ஒரு கிராமம். அந்த கிராமத்துல சுத்தமாவே கரண்ட் வசதி கிடையாது. பேயெல்லாம் இந்த காலத்துல பேய் பிசாசெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படிங்கிற. அமாவாசை அன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு கையில கொண்டு போன கல்லை வச்சு அடிக்கிறான். அவனுடைய வேட்டியை பிடிச்சி யாரோ இழுக்கிற மாதிரி அவனுக்கு ஒரு ஃபீலிங் வருது. ஒரு கிராமம். அந்த கிராமத்துல ஒரு நாலு நண்பர்கள் சேர்ந்து எல்லாரும் வேலை வெட்டி வேலை வெட்டிக்கு போயிட்டு இருக்கிறவங்க, கூலி வேலைக்கு. அந்த கிராமத்துல சுத்தமாவே கரண்ட் வசதி கிடையாது. சாயங்காலமான வேலை முடிஞ்சு நாலு நாலு நண்பர்களும் சேர்ந்து ஒரு இடத்துல வந்து திண்ணையில உட்காந்துட்டு டெய்லி நியாயம் பேசிட்டு ஒரு இருட்டு விழுந்த பிறகு ஒரு ஏழு எட்டு மணிக்காட்ட வீட்டுக்கு போயிடுவாங்க. இது வழக்கமா நடந்துட்டு இருக்கிறவங்க. இப்படி ஒரு நாள் என்ன பண்ணாங்க, திடீர்னு பேய் இருக்குதா இல்லையான்னு ஒரு விவாதம் நடக்குது அவங்க நாலு பேர்த்துக்குள்ள. அதுல மூணு பேர் என்னங்கிறாங்க, பேய் இருக்குதுங்கிறாங்க. ஒருத்தனை மட்டும் என்னங்கிறான்னா, பேயெல்லாம் இந்த காலத்துல பேய் பிசாசெல்லாம் எதுவுமே கிடையாது, அதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை, அதெல்லாம் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறான். அப்புறம் இல்ல கட்டாயமா பேய் இருக்குது, இல்லைன்னெல்லாம் சொல்லிட முடியாது அப்படின்னு அந்த மூணு பேர் சொல்றாங்க. சரி, நான் பேய் இல்லைன்னு சொல்லி நான் உங்ககிட்ட நிரூபிக்கிறேன் அப்படிங்கிறான். எப்படி நிரூபிப்ப அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நீங்க எனக்கு பந்தயம் வைங்க, என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். சொன்னோடனே சரி அப்படின்னா ஒரு நாள் அமாவாசை அன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு நம்ம ஊர் சுடுகாட்டுல போய் நீ ஒரு ஆணி எடுத்துட்டு போய் அந்த புளிய மரத்துக்கு அடியில் இருக்கிற வேர்ல அந்த ஆணியை அடிச்சுட்டு வந்துடும்னு சொல்லி இவங்க மூணு பேரும் சொல்றாங்க. ஓ, தாராளமா செய்யலாம், சுடுகாட்டுல எல்லாம் பேயும் கிடையாது பிசாசும் கிடையாது, நான் தாராளமா அடிச்சுட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிடுறான். சரின்னு சொல்லிட்டு கரெக்டா அமாவாசை அன்னைக்கு அதே மாதிரி நைட்டு ஒரு பன்னெண்டு மணி சுமாருக்கு அதே நாலு பேர் நண்பர்கள் சேர்ந்து அவங்ககிட்ட ஒரு ஆணியும் ஒரு கல்லையும் கையில கொடுத்து, போய் நீ சுடுகாட்டுல போய் வேர்ல புளியம்பரத்து வேர்ல போய் இந்த ஆணியை அடிச்சுட்டு வந்துடுறா, அப்ப வேணா நாங்க நம்புறோம் பேய் இல்லைன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அதே மாதிரி நைட்டு பன்னெண்டு மணி ஆனோடனேயுமே அவனை தாட்டி விடுறாங்க. அவன் போயிட்டு இருக்கிறான் சுடுகாட்டுக்கு. அவனுக்கே தெரியாம இவங்க மூணு பேர் பின்தொடர்ந்து போறாங்க. அவன் என்ன பண்றான், பயந்துக்குவானா என்னன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு பின்தொடர்ந்து போறாங்க. பின்தொடர்ந்து போய் அங்க பார்க்கும்போது அவன் போய் உட்காந்துட்டு அதே மாதிரி புளிய மரத்துக்கடியில போய் உட்காந்து கரெக்டா அந்த வேற குழாவி நல்ல இருட்டா இருக்குமா, அமாவாசை நைட் அமாவாசையா இருக்கிறதுனால இருட்டுல போய் உட்காந்து கரெக்டா ஆணி எடுத்து வச்சு கையில கொண்டு போன கல்லை வச்சு அடிக்கிறான். நல்லா அடிச்சு அடிச்சு முடிச்ச பிறகு அவன் கொஞ்சம் பயந்துட்டு அடிச்சுட்டு இருக்கிறான். அடிச்சு முடிச்சுட்டு எந்திரிச்சு வரும்போது எந்திரிக்கிறான் மேல. எந்திரிக்கும் போது எந்திரிச்சோன்னையுமே அவனுடைய வேட்டியை பிடிச்சி யாரோ இழுக்கிற மாதிரி அவனுக்கு ஒரு ஃபீலிங் வருது. என்னடா இப்படி இப்படி ஆகி போச்சே, சரியா பயந்துக்கிறான். பயந்துட்டு கத்தறக்க ஆரம்பிச்சிடறான். கத்தறக்க ஆரம்பிச்சோன்னையுமே இந்த மூணு பேர் பின்னாடியே வந்தாங்களா, அந்த நண்பர்கள் மூணு பேர் ஓடி போய் ஏன்டா ஏண்டான்னு கத் சத்தம் போடுறாங்க. சத்தம் போடும்போது இல்ல என்னமோ என்னை பிடிச்சி பின்னால வேட்டி பிடிச்சி இழுக்குது இழுக்குதுன்னு சொல்றான். அப்புறம் இவங்க தீப்பெட்டி கையில வச்சுருக்காங்க. தீப்பெட்டி உரைச்சு பார்த்ததுன்னா அவன் என்ன பண்ணிக்கிறான்னா, வேறு வேர்ல ஆணி அடிக்கும் போது அவன் வேட்டியும் சேர்ந்து ஆணி ஆணியோட சேர்ந்து வேர்ல அடிச்சிடறான். அந்த ஆணியில வே வேட்டி சிக்கினதுனாலதான் அவன் எந்திரிச்சு இந்த பக்கம் வரும்போது இழுத்து இருக்குது. அவன் என்ன நினைச்சிட்டா பேய் தான் பிடிச்சி இழுக்குதுன்னு சொல்லி பயந்துட்டு கத்திடுறான். இப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, பேய் இல்ல, பேயும் இல்லை பிசாசும் இல்லை அப்படிங்கிறது உண்மையை வெளி வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றாங்க. அப்போ இந்த மூட நம்பிக்கையெல்லாம் ஒளி இருக்கிறதுனாலதான், இருட்டா இருக்கிறதுனால சில பேருக்கு பயம் பயம் வந்து கண்டிப்பா வரத்தான் செய்யும். ஆனா பயக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு மூட நம்பிக்கை, பேயும் இல்லை பிசாசும் இல்லை அப்படின்னு நாலு பேரும் முடிவு பண்ணிட்டு அந்த இடத்துக்கு கிளம்பி விடுறாங்க. மீண்டும் அடுத்த வாரம் இன்னொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.